அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று டின்னருக்கு பணியாரம் கருப்பட்டி பால் தான் ரெடி பண்ணியிருந்தேன். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது வெல்லம் வந்து கரையிறதுக்காக வச்சு விட்டுருக்கேன், ஒரு 200 கிராம் அளவு. தோசை மாவு பழைய தோசை மாவு இருந்துச்சு, அதில் கொஞ்சம் ரவை போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன். நல்லா திக்காயிருச்சு. அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு சைட் பை சைட் பணியாரமே ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா பணியாரம் வந்துட்டு நமக்கு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா, உள்ளே எல்லாம் வேகணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 டீஸ்பூன் நெய், வெறும் ஏலக்காய் மட்டும் சேர்த்துட்டு பொரிய விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லம் இருக்கு இல்லையா, அதை வந்து வடிகட்டி ஊற்றிட்டு ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு, இடியாப்ப மாவு சேர்த்து நல்லா கட்டிப்படாமல் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு திக்காகி வரும். இந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்கும். திரும்ப ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு தேங்காய் பூ போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் நெய், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கேஸை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட கருப்பட்டி பால் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நான் வந்து இன்றைக்கி இதை வெல்லத்தில் செஞ்சுருக்கேன். கருப்பட்டியில் செஞ்சீங்க அப்படின்னா இன்னுமே டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு பணியாரத்தில் இந்த கருப்பட்டி பால் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.